வந்தாக்கா நீங்கள் நிப்பாட்டினா ஓகே சார்.
சாரி சார், இந்த
பசங்களை கூட்டிட்டு வாங்க சார்.
அதாவது சார், பாப்பாக்கு என்ன வயசு ஆகுது?
எப்படி சார் நான்
பாப்பாக்கு என்ன வயசு ஆகுது?
சார்
அவள் ஃபோர்த்து படிக்கிறா, இவ இவ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா.
வண்டி ஓரம் விடுப்பா.
மேடம் வண்டி வரும் விடுங்க மேடம்.
இப்போ நீ என்னன்னு சொல்லுங்க, இப்ப எனக்கு புரியல எனக்கு அது எப்படின்ட்டு.
பசங்களை எப்படி சார் வீட்டுல சார் விட்டு
நீங்க போங்க,
இரு ரெண்டு ஒரு ச ரெண்டு சக்கர வாகனம் ரெண்டு பேர் தான் ஓட்டணும். நீங்க குழந்தை இருக்குன்றதுக்காகலாம் வந்து நான் மூணு குழந்தை வச்சு அது உங்க அது உங்களோட கஷ்டம் சார், அது உங்களோட கஷ்டம்.
சரிங்க சார், குழந்தைய வருதுன்னா குழந்தை இல்லாமல் வீட்டில் விட்டு வர முடியும்? ம்
ஒரு வண்டியில ரெண்டு பேர் தான் போகணும்.
சார் நீங்கள் இதெல்லாம் சுத்தமாக சொல்ல லாஜிக்கே இல்லாமல் நீங்கள் பேசிட்டீங்க சார்.
நீங்க ப்ராக்டிக்கலா பேசுறீங்க, அது வந்து கவர்மெண்ட்ல கிடையாது, புரியுதுங்களா?
பசங்கனாக்கா வேறு எப்படி சார் விட்டுட்டு எப்படி சார் வர முடியும்? நீங்களே சொல்லுங்க சார். கவர்மெண்ட்ல கிடையாதுன்னா வேற எப்படி சார், வேற என்ன சார் சட்டம் போட்டிருக்காங்க?
ரெண்டு சக்கரத்துல ரெண்டு ரெண்டு பேர் தான் ஓட்டணும்.
அப்புறம் பசங்களை வீட்டில் விட்டு வந்துடுறா சார்.
கார்ல அஞ்சு பேர் தான் ஓட்டணும். அப்படிதான் கணக்கு. கணக்கு அதுதான்.
பசங்களை வீட்டுல
சார் சார் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்கல்ல, சரிங்களா?
நான் பிடிச்சிக்கணும்.
உங்க உங்க வேலையை உங்க வேலையை முடியுங்க.
பிடிக்கிறீங்களா? பிடிக்கிறீங்களா?
ஆ
நீ போடா, நீ போடா, நீ போடா,
ஃபர்ஸ்ட் உங்க வேலையை நீங்க முடியுங்க.
நீங்க போங்க.
நீ போடா, இடம் போடா.
உங்க உங்க வேலையை
சாரி சார், இது
அவங்க தான்
முடியுங்க.
எங்களுக்கு ரூல்ஸ் தெரியாது சார்.
லாஜிக்கே இல்லாமல் ஒண்ணுமே என்ன என்ன ரூல்ஸ்னே
நாங்க பசங்க
இருறா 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 இரு இரு இருப்பா
தெரியாம நின்று பேசி நிற்கிறாங்க. இப்போ இப்போ நீ போ, எட்டே போ, போடான்றல.
எல்லாம் ப்ராப்பரா இருக்கும்.
ஏ இருறா பேசிடுங்க.
பேசாம இரு சார், தேவையில்லாம ஒன்றும் செஞ்ச போ.
எந்த வண்டி சார்?
சார் சாரி சார், இது பசங்களை வீட்டுல வர்றது கூட யாரும் ஆள் இல்லை சார். நான் தான் பசங்க கூப்பிட்டு
பசங்களை இதுக்கு போய் சொன்னீங்கன்னா யாராவது திருந்த மாட்டாங்களா சார்?
இன்சூரன்ஸ் இருக்கு, ஆர்சி புக் இருக்குது,
என்ன சார் இந்த மாரி பண்றீங்க அநியாயத்துக்குன்னு?
ஏன் சிரிக்கிறாங்க?
ஹெல்மெட் போட்டு வந்துருக்குறாங்க.
சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும்.
சார் பசங்களை கூட்டு வந்து சார், வேற யாரையும் கூட்டு வரல சார். நான் பெரியவங்களை ட்ரிபிள்ஸாக வந்தாங்க பிரச்சனை இல்லை,
வழி விடப்பா. இந்தாண்ட வா, இந்தாண்ட வாப்பா, இந்தாண்ட வா,
ஏங்க சார் இருங்க, அதுக்கு என்ன
குழந்தைய கூட்டு வந்திருக்கேன், இதுக்கு போய் ஃபைன் போட்டு நிக்கிறீங்க நீங்க.
இந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
சரி, என்ன எவ்வளோ ஃபைனு? சரி, அதான் கட்டி போ.
அவன் லாஜிக் லாஜிக்கே இல்லாம பேசுறீங்க.
சரி, இட்டு போ. அசிங்கமா அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் தெரியல.
என்ன இருக்கு இப்ப?
நீங்க உங்களுக்கு தெரியல. போ
எங்களுக்கு எங்களுக்கு தெரியல, சொல்லி கொடுங்களேன்.
யார் ஓட்டுனா சார்?
போ, எடுத்து போ. எவ்வளோ ஃபைன் போட்டுங்க?
இரு இரு ஓட்டணும்.
போம்மா, நீ போ.
நான் ஓட்டினேன் நான் ஓட்டினேன் ஹெல்மெட் எல்லாமே இருக்கு சார்.
போட்டுருந்தாரு சார் ஹெல்மெட்டு.
ஹெல்மெட் போட்டு தான் சார் வந்தேன்.
இந்த குழந்தை பிள்ளைங்களாம் எப்படி சார் வீட்டில் விட்டுட்டு எப்படி வர்றது சொல்லுங்க?
நான் உங்களை ஆச்சரியா சொல்லு,
என்ன ஆயிடுச்சோ சொல்லியா?
பின்ன எப்படி சார் வீட்டுல விட்டு சார்?
வீட்டை யாரு யாரு பார்த்துக்கிறது?
லாஜிக் எதுங்க?
வாய முடியா?
ஆ,
ஏங்க ஏங்க இது பாருங்க, தயவு
என்ன கையிட்ட பேசுற?
மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க.
செஞ்சு ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு ஏங்க சார் சார்
போப்பா பா, போங்கப்பா
நீங்க என்ன செய்யணுமோ செஞ்சீங்க, போ.
நீங்க
கேஸ் போட்டுங்க.
போங்கப்பா, நீ போங்கப்பா sir.
தயவு செஞ்சு sir please sir, fine அவ்வளவா போட்டு விடுங்க சார்.
நீங்க கேஸ் போட நான் போட்டுங்க
ப்ளீஸ்
சார்
சார்.
சார், ஃபைன் போட்டு விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
வண்டி ஒரிஜினல் புக்கை காமிச்சிட்டு வண்டி எடுத்து வண்டி ஒரிஜினல் புக் எடுத்துருவாங்க.
ஒரிஜினல் ஆர்சி
வாமா வாமா, நீ வாமா.
சார் நான் போனேன் சார்.
இருக்கட்டுங்க.
சார் ஏன் sir please sir please sir sir
வண்டி அது வந்து மார்பிங் பண்ண மாதிரி தெரியுது எங்களுக்கு. ஒரிஜினல் புக் எடுத்து வந்து காமிச்சிட்டு வண்டி எடுத்துருவாங்க
sir please sir
சாவி வாங்கிக்கப்பா.
மேடம். அது வந்து மார்பிங் பண்ண மாதிரி தெரியுது மேடம். நீங்க ஒரிஜினல் புக் காமிச்சிட்டு
அதை பாரு, அதை பாரு,
sir please sir.
வண்டி எடுத்துக்கோங்க.
இது
அதை பாரு, அதை பாரு, அதை பாரு.
ஹெல்மெட்
ஏன் தேவையில்லாம எதுக்கு கடவுளே ஏதோ sir sir sorry sir please sir sir குழந்தைங்களோட வந்திருக்கோம் சார் ப்ளீஸ் சார்.
இருமா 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 இருமா.
மார்க்கிங்னா என்ன சார்? புரியல சார்.
சார் வண்டி எடுத்த
ஏய் நீ போடா போடா,
அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை.
அதோட மெசேஜ் கூட எங்கிட்ட இருக்கு சார்.
சும்மா புரியல சார். நான் இப்போ நான் போனேன் சார்.
வண்டி ஒரிஜினல் புக்கு தான்.
நான் இப்போ இல்லை
அதுக்கு எங்களுக்கு பொறுமை. நான் நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சார், நான் அது ஒன்றும் கேட்கல. இப்போ மார்க்கிங் பண்ணாக்கா எப்படின்னா உங்களுக்கு தெரியணும். அதில்
எனக்கு இதுல கிளியரா இல்லை, எங்களுக்கு கிளியரா இல்லை.
என்ன கிளியரா இல்லைன்னா புரியல
நீங்கள் ஒரிஜினல் புக்கு தான் வச்சிருக்கணும், ஒரிஜினல் புக்கு தான் காட்டணும். ஜெராக்ஸ் எல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்றதான்.
சார், ஒரு லைசன்ஸ் தான் சார் ஒரிஜினல் காமிக்கணும்.
எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரிஜினல் வச்சிருக்கணும்.
சார். நீங்கள் இப்போ வந்து நாங்கள் உங்கள்கிட்ட அதிகமாக பேசிட்டு நீங்கள் ஒவ்வொரு ரூல்ஸாக புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
யாரை வேணா கேளுங்க, யாரை வேணா கேளுங்க சார். ஒரிஜினல் புக்கு தான் வச்சிருக்கணும். ஜெராக்ஸ் எல்லாம் உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு வச்சுக்கிறது, புரியுதுங்களா?
Sir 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 sorry sir
வழி வழி விடுங்க.
எல்லாமே ஒரிஜினல் தான் வச்சிருக்கணும்.
sir இந்த ஒரு தடவை சொல்லுங்க சார். சார் நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நாங்கள் அதை எடுத்துட்டு வரோம் சார்.
வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு.
சார் இப்போ எதுவும் ப்ராப்ளம் பண்ண வேணாம் சார் ப்ளீஸ் சார். சார் பசங்களுக்கு கொடுத்த தீபாவளிக்காக ட்ரெஸ் எடுத்து ப்ளீஸ் சார்.
அதில் பேப்பர் தான்
ஆ நல்லா போகுது சார், நல்லா. ஆனால்
தமிழ்நாடு குட்டிச்சோரா போகிறதுன்றதுல இல்லை இதில் நல்லாவே தெரியுது.
ஏய்
எங்க
போடா, ஏன்னா தேவை சார்? நாங்கள் தேவையெல்லாம் பண்ணல சார். நீங்கள் பண்ணுறது ஆனால் அராஜகம் இது.
சார்,
நீங்கள் பண்ணுறது ஆனால் நல்லா அராஜகம், நல்லா தெரியுது ஆனால் Sir.
please sir, please sir.
நான் பசங்களை கூட்ட எப்படி சார் வீட்டில் விட்டு வர?
Sir, next time எல்லாம் ஒரிஜினல் எடுத்துட்டு வரேன் சார்.
நல்லா பேசுங்க சார்.
எல்லாத்தையுமே சார் ஒரிஜினல் கேரி பண்ண முடியும்.
நீங்கள் நான் வேற ஏதாவது திட்டு யாராவது பெரிய ஆளை கூப்பிட்டு வந்தா பிரச்சனை இல்லை சார்.
பசங்களை வீட்ல விட்டுட்டு வர முடியுமா எப்படி சார்? டூ வீலர்ல எப்படி சார் பசங்களை சார் வீட்ல விட்டு வர முடியும்?
பசங்களை அந்த அந்த பசங்களை எங்கே சார் நான் விட்டு வர முடியும்? அழுகுதாங்க சார், அது மூஞ்ச பாரு சார், அழுகுதா சார் அது.
இல்ல சார், ப்ளீஸ் சார். என்ன சார், ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுக்க வந்தா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார். சரி, ஏன் யார் எதுக்கு அழுற?
நீங்க போங்க மேடம், நீங்க போங்க.
ஏய் பிரியா, நீ போ, நீ போ. ஏய் நீ போடி, நீ போடி, நான் பேசி நீ போ. சரி நீ போடா. ஏய் நீ போடா, நான் ஒரிஜினல் புக் எடுத்து வந்து காட்டுறேன், போண்டா நீ போடா, போடா.
சரி.